அழைத்த ஆண்டவர் தனது அனுபவம் கொடுத்து அதிகாரம் கொடுத்து சீடர்களை அனுப்புகிறார். அவர்களும் இறை ஆட்சி வந்துவிட்டது என்று அறிவித்து பேய்களை அடக்கி நோய்களை குணப்படுத்துகின்றனர். என்ன நண்பர்களே, நம்மையும் இறைவன் அழைத்திருக்கிறார் தானே? நாமும் இறைவன் இயேசுவை இறை வார்த்தையிலே நற்கருணையிலே உணர்ந்து அனுபவித்திருக்கிறோம் தானே? நாம் வாழும் பணியாற்றும் சூழலில் ஏதோ ஒரு வகையில் இறையாட்சி வந்துவிட்டது, இறை பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது என்று ஏன் அறிவிக்கக்கூடாது? அநியாய சக்திகளை ஆண்டவர் பெயரால் ஏன் அடக்கிடக்கூடாது? பிறரை கட்டி போட்டிருக்கும் நோய்களிலிருந்து நல்ல வார்த்தைகளால் நல்ல செயல்களால் ஏன் விடுதலை கொடுக்கக்கூடாது? கிறிஸ்தவ வாழ்வுக்கு அழைத்த இறைவன் உங்களையும் என்னையும் அனுப்புகிறார் தானே?